இறைவியின் சீற்றம். இறைவனும் இறைவியும் அரூபமாக வாகனங்களின் ஓட்டத்தையும் மனித நடமாட்டத்தையும் நோட்டமிட்டவாறு ஒரு நகரத்தின் அகன்ற பெரிய தெருவில் நடந்து கொண்டிருந்தார்கள். திடீரென இறைவனை தன்பால் இழுத்து நிறுத்திய இறைவி, அங்க பாருங்க என்று குப்பை தொட்டியின் அருகே சிக்கு பிடித்த பரட்டை தலையும் உடம்பு முழுக்க அழுக்கு திட்டுகளுமாக நைந்து கிழிந்த ஆடையுடன் காட்சியளித்த ஒரு பெண் உருவத்தை சுட்டி காட்டினார். முகம் சுழித்த இறைவன், ச்சே, மனித நடமாட்டம் மிகுந்த தெருவில் இப்படி முக்கால் நிர்வாணமாக நிற்கிறாளே, பெண்ணா இவள் என்று கோபத்தில் முகம் சிவக்க கேட்டார். பார்த்த உடனே முழு பைத்தியம்ங்கிறது அப்பட்டமா தெரியுது. பெண்ணான்னு கேட்கிறீங்களே, இவளை பைத்தியமாக்கியது யாருன்னு கேளுங்க என்றார் இறைவி. அசடு வழிந்த இறைவன், சரி சரி சொல்லு என்றார். உங்க ஆசீர்வாதத்தோட நாலு காலி பசங்க தான் இவளை இந்த நிலைக்கு ஆளாக்கினாங்க. வெகுண்ட இறைவன் கண்கள் சிவக்க, என்ன உளறுகிறாய் என்றார். உளறவில்லை, நடந்ததை சொல்கிறேன், ஆத்திரப்படாம கேளுங்க என்ற இறைவி குரலில் விரக்தி தொனிக்க சொல்லத் தொடங்கினார். இவளுக்கு அப்போ பதினாறு வயது. மக்கள் நடமாட்டம் குறைந்த தெருவில் இவள் தனியே போன போது நான்கு காலிகள் இவளை கடத்தி போனாங்க. தனி அறையில் அடைச்சி அவங்களோட காம வெறிக்கு இவளை இரையாக்க முயற்சி பண்ணினாங்க. ஐயோ என்னை காப்பாத்துங்களேன்னு அலறி துடிச்சு கூக்குரல் எழுப்பினா இவ. இவள் கற்பை காப்பாற்ற யாருமே முன் வரவில்லை. கடவுளே கடவுளே நீயாவது என்னை காப்பாத்துன்னு வெறியர்களின் பிடியிலிருந்து விடுபட போராடிக்கிட்டே அழுது புலம்பி அபயக்குரல் எழுப்பினா. துடிதுடிச்சு ஓடி போய் காப்பாற்ற வேண்டிய நீங்களும் இவளை காப்பாத்தல, என்னையும் திட்டுனீங்க. அந்த வினாடியே மோனத்திலும் மூழ்கிட்டீங்க. சாதாரண மனுஷங்களுக்கு இந்த மோனமும் தியானமும் தேவைப்படலாம். முழு முதல் கடவுளான நீங்க எதுக்கு அடிக்கடி மோனத்தில் மூழ்கி கிடக்குறீங்கன்னு எனக்கு புரியல. அது கிடக்கட்டும், உங்க மௌனத்தினால நடக்கக்கூடாத ஒரு கொடூரம் நடந்து முடிஞ்சு போச்சு. சூதுவாது அறியாத ஒரு இளம் வயசு அப்பாவி பொண்ணை சீரழிச்சு சித்திரவதை பண்ணி அந்த நாலு கயவர்களும் நடுத்தெருவில் அலைய விட்டு விட்டாங்க. தனக்கு கடவுள் தந்த பரிசை நினைச்சு நினைச்சு எந்நேரமும் சிரிச்சிட்டே தெரு தெருவா அலையிற இந்த பைத்தியக்காரியை பாருங்க, ரெண்டு கண்ணாலையும் நல்லா பார்த்து ரசிங்க என்று குரல் தழுதழுக்க விழிகளில் அருவியாய் நீர் வழிந்திட சிரமப்பட்டு சொல்லி முடித்தார் இறைவி. இறைவன் மௌனமாக நடக்கத் தொடங்கினார். ஒரே தாவலில் அவரை வழிமறித்த இறைவி, இப்படி கொடூரமா தண்டிக்கப்படுற அளவுக்கு இவள் செஞ்ச குற்றம்தான் என்ன சொல்லுங்க என்றார். கடந்த பிறவிகளில் இவள் செய்த பாவம், உணர்ச்சியற்ற குரலில் சொன்னார் இறைவன். அப்படி என்ன பெரிய பாவம்? அதை ஒரு சில வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அது ஒரு நீண்ட சங்கிலி தொடர்.
எப்போதெல்லாமோ செய்த பாவங்களுக்கு எந்தெந்த பிறவியில் தண்டனை அனுபவிக்கணுங்கிறது ஏற்கனவே விதிக்கப்பட்டது. கேட்கப்படுற ஒவ்வொரு கேள்விக்கும் கணக்கு பார்த்து புள்ளி விவரம் தர்றது என்னுடைய வேலை இல்லை. இந்த பைத்தியக்காரி பாவம் பண்ணினவள், அதுக்கான தண்டனையை இந்த பிறவியில் அனுபவிக்கிறாள். அவ்வளவுதான். இனியும் பேச விரும்பாதவர் போல் நடையில் வேகம் காட்டினார் இறைவன். நில்லுங்க. கடும் சீற்றத்துடன் வெளிப்பட்ட அந்த வார்த்தை இறைவனை மேலும் நகரவிடாமல் ஆணி அடித்தாற்போல் நிற்க வைத்தது. இவள் செய்த பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறாள். சரி, இந்த புத்தம் புது மலரை நாள் கணக்கில் அனுபவிக்கிற அதிர்ஷ்டம் அந்த நாலு மனுஷ நாய்களுக்கும் வாய்ச்சதே, அதுக்கு அவங்க கடந்த பிறவியில் செய்த புண்ணியம். என்னய்யா என்றார் இறைவி. இப்படி ஒரு கேள்வியை சற்றும் எதிர்பாராத இறைவன் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி நின்ற இடத்திலேயே மீண்டும் மௌனத்தில் புதையுண்டார்.